ஆள் மக்கள்ல இருந்து எல்லாத்தையுமே இங்க திருநெல்வேலி தான் பிடிக்கும்.
ஒரு மக்கள் பாசம் அதிகமாக பிடிக்கும். உண்மையிலே யாரையும் விட்டு கொடுக்காம விட்டு இது பண்ண மாட்டாங்க.
திருநெல்வேலியில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது யாரு?
எங்க வீட்டுக்காரர் தான்.
இந்த மாதிரி சேஃப்டியா எங்கேயும் இருக்க முடியாது.
திருநெல்வேலியில் வந்து நமக்கு பிடிச்சது வந்து நல்ல அன்பான மக்கள்.
Thanks பண்ணா இங்கே பிறந்ததே பெருமை தான் எங்களுக்கு.
நம்ம பழ பார்க்குற இடமே
இந்த ஊர்ல பிறந்தது சந்தோஷம் தான்.
என்ன காரணத்துக்காக நம்ம ஊர் பிடிக்கும்?
கெத்து
பிடிச்சனா எல்லாம் அன்பா இருப்பாங்க.
திருநெல்வேலியில் இருக்கிறது பெருமை தான்.
நெல்லை தினம் ஒரு தெரியுமா?
செப்டம்பர் ஒன்று தெரியும் கண்டிப்பாக. ஆ,
நம்ம ஊர்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன? எதுக்காக நம்ம பிடிக்கும்?
நம்ம ஊர் எனக்கு ரொம்ப பிடிச்சதுக்கான காரணம், இங்கே நமக்கு தேவையான எல்லாமே இருக்குது. குளிக்கிறதுக்கு நம்ம பாபநாசம் போகலாம், அழகுக்குன்னு பார்த்தீங்கன்னா சேர்மாதேவி போகலாம், தென்காசி குற்றாலம், இப்படி எல்லாமே நம்ம ஊரில் இருக்கும்போது அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர். நான் வந்து இங்கே இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் திருநெல்வேலியில்.
உங்களுக்கு பிடிச்சதுதான் நம்ம ஊர்ல?
எனக்கு பாபநாசம் ஊர் ரொம்ப பிடிக்கும்.
சரி.
வெளியூர்ல எங்க போனாலும் இந்த கிளைமேட் வராது. ஃபர்ஸ்ட் சில்லுன்னு இருக்கலாம், அதுக்காகவே நம்ம ஊர் ரொம்ப பிடிக்கும்.
ஃபுட்டில் நம்ம ஊர்ல பிடிச்சது?
ஃபுட்டில் நம்ம வந்து பரோட்டா சால்னா. ஊருக்கு thanks பண்ணோம் அப்படின்னா
எந்த விஷயத்துக்காக thanks பண்ணுவீங்க?
நான் இந்த ஊரில் தான் பிறந்து வளர்ந்தேன். அவங்களும் அப்படிதான். அவங்க கல்ஃப் போனதுக்கு அப்புறம் தான் இந்த ஊரை ரொம்ப மிஸ் பண்ணாங்க. இந்த ஊரில் வளர்ந்தப்போ ரொம்ப நிறைய விஷயம் இருந்துச்சு. இப்போ நிறைய மாறி இருக்கு. ஆனாலும் எல்லாத்துக்குமே thanks தான். இல்லை கிளைமேட் சுச்சுவேஷன் இந்த மாதிரி சேஃப்டியாக எங்கேயும் இருக்க முடியாது. நான் இப்போ காலையில் ஆறு மணிக்கு தனியாக நடந்து வரலாம், இல்லை நாலு மணிக்கு நடந்து வரலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி எல்லா ஊர்லேயும் இருக்க முடியாதுல்ல.
அதனால தான் நம்ம ஊர் ரொம்ப பிடிக்கும். ஆமாம்.
Happy birthday Tirunelveli.
வணக்கம், நான் என் பேர் ஜேம்ஸ் துரை. நமக்கு வந்து திருநெல்வேலியில் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறேன். அப்போ திருநெல்வேலியில் வந்து நமக்கு பிடிச்சது வந்து ஒரு நல்ல அன்பான மக்கள், யாருக்காவது ஒரு கஷ்டம் வந்தால் உதவக்கூடிய மக்கள், ஒரு ஆபத்தில் உதவக்கூடிய மக்கள் திருநெல்வேலி மக்கள். அது அந்த வகையில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் ஆன்மீகம், ஆன்மீகத்தில் சொல்லவே வேண்டாம் திருநெல்வேலியை பற்றி. எல்லா மதமும் சம்மதங்கிற மாதிரி ஒரு நல்ல இதில் போயிட்டுருக்காங்க, நல்ல ஒற்றுமையாக இருக்காங்க. சரியா, செப்டம்பர் ஒன்றாந்தேதி நெல்லை தினம் வருது, அதுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நெல்லைக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ப்ரோ, நம்ம நெல்லை டே வருது தெரியுமா?
ஆமாம், செப்டம்பர் ஒன்று ப்ரோ.
செப்டம்பர் ஒன்று.
ஆ,
சரி, நெல்லைக்குள்ள பிறந்து நீங்கள் நெல்லையில் தான் சொந்த ஊர்?
ஆ, சரி, திருநெல்வேலி தான்.
நெல்லைக்கு நீங்கள் ஒரு thanks பண்ணணும்னா எந்த சொல்லி thanks பண்ணுவீங்க?
Thanks பண்ணால் இங்கே பிறந்ததே பெருமை தான் எங்களுக்கு. இங்கே ரொம்ப பிடிச்ச ஊர். உண்மையே பிறந்தது வளர்ந்தது எல்லாமே பெருமையான ஊர் தான். சந்தோஷம் தான் அது. Happy birthday Tirunelveli.
டே வருது தெரியுமா உங்களுக்கு?
தெரியும்.
நீங்கள் திருநெல்வேலி தான் சொந்த ஊர்?
ஆமாம்.
உங்களுக்கு திருநெல்வேலி ரொம்ப பிடிச்சது என்ன? நம்ம ஊரில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா?
அல்வா.
அல்வா.
ஃபுட் ஸ்ட்ரீட், விஓசி எல்லாமே. ஆ
சரி, திருநெல்வேலிக்கு thanks பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எதை என்ன காரணத்துக்காக thanks பண்ணுவீங்க?
ஆமாம், வீரம் விளைஞ்ச மண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல, திருநெல்வேலியில் இருக்கிறது பெருமை தான். ஆ.
ப்ரோ, திருநெல்வேலி டே வருது தெரியுமா உங்களுக்கு?
தெரியும்.
தெரியலையா? உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
நெல்லை டே வருது
தெரியல. தூத்துக்குடி.
தூத்துக்குடியா?
சரி, நம்ம ஊர் இப்போ திருநெல்வேலி பிடிக்குமா உங்களுக்கு?
ஆ, பிடிக்கும்.
சரி, நெல்லை டே வருது தெரியுமா உங்களுக்கு?
தெரியலையே. தூத்துக்குடி பக்கத்தில்.
சரி, திருநெல்வேலி தூத்துக்குடி அண்ணன் தம்பி ஊர் தான் தெரியுமா உங்களுக்கு?
தெரியல.
தெரியலையா? திருநெல்வேலி என்ன பிடிக்கும்?
திருட்டுக்கடை அல்வா பிடிக்கும். வேற அவ்வளோ.
வேற அவ்வளோதான்.
இந்த கிரவுண்டு பிடிக்கும்.
கிரவுண்டு பிடிக்கும்.
நம்ம ஊருக்கு thanks பண்ண நிறைய ஸ்கூல் இருக்குது, நிறைய காலேஜ் இதெல்லாம் இருக்குது. அதனால
ஹாப்பி பர்த்டே திருநெல்வேலி.
சரி, நம்ம ஊர் எவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு?
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குமா? நீங்கள் இந்த ஊர் தானே?
நாங்கள் தூத்துக்குடி.
எங்க?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. இங்கே இருக்கிறது இங்கே.
ஆமாம்.
சரி சரி. நம்ம ஊரில் என்ன பிடிக்கும் உங்களுக்கு? ரொம்ப பிடிக்கும் திருநெல்வேலியில் என்ன பிடிக்கும்?
திருநெல்வேலி நல்லா எல்லா கோயிலும் பிடிக்கும்.
சரி, வேற?
நமக்கு இங்கே இந்த கடைகள், இது நம்ம வா பொழ பொழ பார்க்குற இடமே இதுதான். தொழில் பார்க்குறது மக்கள் பிடிக்கும்.
மக்கள் பிடிக்குமா? எத்தனை வருஷமா இங்கே இருக்கீங்க நம்ம ஊரில்?
நாங்கள் இங்கே இருபது வருஷம், இருபத்தோரு வருஷம். என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் திருநெல்வேலிக்கு.
ஊர் உங்களுக்கு நம்ம ஊர்
சொந்த ஊர் மேலப்பாளையம் தான்.
சரி, நம்ம ஊருக்கு வந்து பிறந்த நாள் வருது தெரியுமா?
அது தெரியாது எனக்கு. அது தெரியாது.
சரி, நம்ம ஊர்ல ரொம்ப
தமிழ் யாரு நம்ம ஊர் மக்கள் பாசம் அதிகமாக பிடிக்கும். உண்மையிலே யாரையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, விட்டு இது பண்ண மாட்டாங்க.
நான்
அது வாழ வச்ச திருநெல்வேலி தான் நமக்கு உண்மையிலே. நான் இருக்க ஃபர்ஸ்ட் நாங்கள் இருக்கிறது திருநெல்வேலி. நாங்கள் பிறந்து வளர்ந்து முக்கால்வாசி திருநெல்வேலி தான் வாழ வச்ச திருநெல்வேலி எனக்கு தொழில் கற்றுக் கொடுத்தது. ஆனால் திருநெல்வேலி தான் முக்கால்வாசி. எங்கள் ஊருக்காக நன்றி சொல்றேன். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் திருநெல்வேலிக்கு.
இங்கே தான் இருக்கேன், நம்ம பிறந்ததுலேருந்து இங்கே தான். ஆமாம் ஆமாம்.
நம்ம ஊர் எவ்வளோ பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்குங்க.
நம்ம ஊர்ல என்ன பிடிக்கும்?
எல்லாமே நம்ம ஊரே பிடிக்குங்க. வெளியெல்லாம் வேலை பார்த்துருக்கேன், என்ன நம்ம ஊர் மாதிரி வராது. ஏன்னா மசாலா கம்மியாக தானே. செப்டம்பர் ஒன்று எனக்கு பிறந்த நாள், அது தெரியுமா உங்களுக்கு?
சரி, நீங்க வந்து நம்ம ஊருக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லணும் அப்படின்னா என்ன காரணத்துக்காக வாழ்த்துக்கள் சொல்லுவீங்க?
காரணமே தேவையில்லைண்ணே. நம்ம ஊருக்கு பிறந்த நாள் என்னென்ன பிறந்த நாளைக்கு என்னென்ன காரணம்? இந்த ஊர்ல பிறந்தது சந்தோஷம் தான். இதுல என்ன காரணம் கேட்க வேண்டியிருக்கு? இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நம்ம திருநெல்வேலிக்கு.
நம்ம ஊருக்கு பிறந்த நாள் வருது தெரியும்?
இல்லை ப்ரோ, தெரில. நம்ம ஊரில் என்ன இந்த விஓசி இதான் நம்மளுக்கு எல்லாமே. விஓசியில் அதான் லீவ் போட்டு ஃப்ரெண்டோட சும்மா ஜாலியாக, அதாவது பொண்ணுங்களுக்கு பொதுவாகவே சேஃப்டியாக இருக்காங்க நம்ம ஊரில். பொதுவாகவே இருக்காங்க சேஃப்டியாக இருக்காங்கன்னா எப்படி ரோட்டில் எதுவும் பிரச்சனை அப்படின்னா உடனே ஓடி வந்துடுறாங்க. ஸோ அதனால நான் ஒத்துழைப்பு கொடுப்பேன். Happy birthday Tirunelveli.
நம்ம ஊர் நெல்லை டே வருது தெரியுமா?
இல்ல, அதை பத்தி எதுவும் தெரியல.
சரி, நம்ம ஊர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆ, பிடிக்கும்.
எதுக்கு, என்ன காரணத்துக்காக நம்ம ஊர் பிடிக்கும்?
கெத்து.
நம்ம ஊருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னா நீங்க எதுக்காக, என்ன காரணத்துக்காக நன்றி?
சேஃப் ஜோனுக்காக.
பிடிச்சது என்ன நம்ம ஊர்ல ரொம்ப பிடிச்சது?
Food street, விஓசி.
இதுதான் பிடிக்கும்.
இது போக அவளுக்கு எது ஐடியா இல்லை. Happy birthday Tirunelveli.
எங்களுக்கு திருநெல்வேலி.
ஆமா, திருநெல்வேலி எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
ஏன் பிடிக்கும்?
நாங்க பிறந்தது வளர்ந்தது இந்த ஊர் தான். ஆமா, அம்மா அப்பா ஊரும் இதே ஊர் தான்.
நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல என்ன உங்களுக்கு ரொம்ப
விசேஷம்? திருவிழா, எல்லா பண்டிகையும் ரொம்ப சிறப்பாக நடத்துவாங்க. ஆமா, கண்டிப்பா.
திருநெல்வேலியில உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது யாரு?
எங்க வீட்டுக்காரர் தான்.
வீட்டுக்காரர் தான் பிடிக்கும்.
ஆமா.
அவ்வளவு அன்பு அவர் பிரியமா இருப்பாரு.
நல்லா பிரியமா இருப்பாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா.
நம்ம ஊர் பிஸ்னஸ் நல்லா நடக்கும், அது பிடிக்கும்.
நீங்க வந்து நன்றி சொல்லணும் அப்படின்னா எதுக்கு எதுக்காக நம்ம ஊருக்கு நன்றி சொல்லுவீங்க?
அதான் எல்லா விசேஷம் சிறப்பாக நடக்கும், அதனால நன்றி சொல்றோம்.
அதுக்காக நன்றி.
ஆமா, ஒன்றும் பிரச்சனை இல்லாம நல்லபடியா நடக்கும்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் திருநெல்வேலிக்கு.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் திருநெல்வேலி.
நம்ம ஊர்ல உங்களுக்கு பிடிச்ச காலேஜ் என்ன காலேஜ்?
எனக்கு ராயல் எம்டிடி பிடிக்கும்.
Royal நம்ம ஊர் டே வருது தெரியுமா?
Royal M D D college.
நெல்லை டேன்னு ஒன்று.
Nellai day டே தெரியாது.
தெரியலையோ? விஷயம் திருநெல்வேலியில்
திருநெல்வேலியில் பிடிச்ச விஷயம்னா பாய்ஸ் ரொம்ப பிடிக்கும். Boys girls. இடம்னா அந்த வஉசி கிரவுண்டு பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து இங்கே தான் நிற்பேன், விளாடுவோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விளாடுவோம், நல்லாயிருக்கும். திருநெல்வேலிக்கு என்னோட பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
மேடம் சொந்த ஊர்?
திருநெல்வேலி தான்.
திருநெல்வேலி. திருநெல்வேலி எவ்வளோ பிடிக்கும் மேடம்?
திருநெல்வேலி எவ்வளோ பிடிக்கும்னா திருநெல்வேலியில் ஃபுட்டு பிடிக்கும், எல்லா மக்கள் பிடிக்கும், எல்லாமே பிடிக்கும்.
எல்லாமே பிடிக்கும். சரி மேடம், இப்போ நம்ம ஊருக்கு வந்து பிறந்த நாள் வருது, தெரியுமா மேடம்?
இல்லை, தெரியாதுங்க.
தெரியலையா மேடம்?
ஆ ஓகேங்க.
நம்ம ஊருக்கு மேடம்க்கு ரொம்ப பிடிச்ச காலேஜ் நம்ம ஊரில் எந்த காலேஜ்?
பிடிச்ச காலேஜ்னா எஸ்டிசி.
எஸ்டிசி. சரி, நீங்கள் அங்கே படிச்சீங்க?
அங்கே படித்தேன்.
அதனால சரி, ஓகே. ரொம்ப பிடிச்ச நம்ம ஊரில் பிடிச்ச பிளேஸ்னா எதை சொல்லலாம்?
தாமிரபரணி எனக்கு ரொம்ப பிடிக்கும். தண்ணி ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பார்க் தான்.
பார்க்கு தான்.
ஆமாம், பார்க் தான் பிடிக்கும்.
சரி, நம்ம ஊருக்கு ஒரு நன்றி சொல்லணும் அப்படின்னா நீங்கள் என்ன காரணத்துக்காக நம்ம ஊருக்கு நன்றி சொல்லுவீங்க?
என்னோட பொண்ணு இங்கே தான் பிறந்தா. என்ன என்னைய க கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கிறது வேலூர். என் ஹஸ்பண்ட் இப்போ துபாயில் இருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து எங்கே போனாலும் எனக்கு திருநெல்வேலி மட்டும்தான் பிடிக்கும். ஃபுட்ல இருந்து ஆள் மக்கள்ல இருந்து எல்லாத்தையுமே இங்கே திருநெல்வேலி தான் பிடிக்கும். ஹாப்பி பர்த்டே திருநெல்வேலி சொல்லுங்க.
Happy birthday Tirunelveli.
Madam, ஆனால் உங்களுக்கு சொந்த ஊர்ண்ணே?
சொந்த ஊர் ராஜபாளையம்.
ராஜபாளையம். இந்த ஊர் உங்களுக்கு திருநெல்வேலி ரொம்ப பிடிக்குமா?
ஆமாம், இந்த ஊரில் தான் இப்போ பதினாலு வருஷம் இருக்கும்.
நம்ம ஊரில் ரொம்ப பிடிச்சது?
பிடிச்சனா எல்லாம் அன்பாக இருப்பாங்க, எந்த ஒரு இது கிடையாது மற்ற ஊர் மாதிரி.
நம்ம ஊரில் மறக்க முடியாத சம்பவம் ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
மறக்க- மறக்க முடியாத சம்பவம்னா அந்த வெள்ளம் தான், மழை வெள்ளம் தான்.
எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கு.
அதில் ரொம்ப அனுபவப்பட்டோம், மறக்க முடியாது, என்றைக்குமே மறக்க முடியாது.
உனக்கு திருநெல்வேலி எவ்வளோ பிடிக்கும்?
ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அஹ் ரொம்ப பிடிக்கும்னா எவ்வளோ பிடிக்கும் உனக்கு? உனக்கு திருநெல்வேலி எவ்வளோ என்ன பிடிக்கும் நம்ம ஊர்ல உனக்கு?
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
என்ன வேற என்ன பிடிக்கும்?
அல்வா. எனக்கு ஜாங்கிரி.
உனக்கு?
மக்ரூத் அல்வா.
நம்ம ஊர்ல ஜாங்கிரியா பிடிக்கும் உனக்கு? அல்வா பிடிக்காதா?
பிடிக்கும். பொரிச்ச பரோட்டா.
பொரிச்ச பரோட்டா பிடிக்குமா?
Happy birthday Tirunelveli.